Friends, T N P S C group four தேர்வுக்கான சிலபஸை மாற்றிட்டாங்க. அதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் ஜிகே பகுதியில் இருக்கிற யூனிட் ஒன்று, யூனிட் டூவை நம்ம பார்த்துட்டோம். யூனிட் ஒன்று வந்து அறிவியல், யூனிட் டூ வந்து புவியியல். இந்த வீடியோவில் யூனிட் த்ரீ நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் த்ரீனா என்ன, அதில் என்னென்ன டாபிக் வருது, இந்த டாப்பிக்கெல்லாம் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது, எதை நம்ம படிக்கணும், எதை படிக்க தேவையில்லை அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துக்கோங்க. இந்த யூனிட் த்ரீ பகுதியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கத்தை கொடுத்துருக்காங்க. அதாவது முன்னாடி ஹிஸ்ட்ரிங்கிறது தனி யூனிட்டாக இருந்தது, ஐஎன்எம் அப்படிங்கிறது தனி யூனிட்டாக இருந்தது. அந்த ரெண்டு யூனிட்டையும் ஒன்றா சேர்த்து இப்போ கொடுத்துருக்குறாங்க. இது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால் ஓரளவுக்கு நல்ல விஷயந்தான். ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள், கேள்வியை குறைச்சிருக்கிறாங்க, பத்து கேள்வியாக குறைச்சிருக்கிறாங்க. அப்போ முன்னாடி எப்படி கேட்டுகிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹிஸ்ட்ரியிலேருந்து எட்டு கேள்வியாவது வந்துடும், ஐஎன்எம்லேருந்து ஏழு கேள்வியாவது வந்துடும். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா பாஞ்சு கேள்வி வந்துக்கிட்டு இருந்தது முன்னாடி. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, பத்து கேள்வியாக மாற்றிட்டாங்க. அதாவது யூனிட்டையும் மெர்ஜ் பண்ணி விட்டுட்டாங்க, பத்து கேள்வியாக குறைச்சின்னு வச்சுட்டாங்க. ஸோ இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் முக்கியமானதை மட்டும் படிச்சுக்கிட்டு மற்ற யூனிட்டுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னென்ன டாபிக் இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறம் அந்த டாபிக் எந்த புக்கில் இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். எதை படிக்கணுங்கிற முடிவுக்கு வர போகிறோம். ஒவ்வொரு டாப்பிக்காக பாருங்கள். முதல் டாபிக் வந்து சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகத்தை கேட்பாங்களாம். அடுத்தது பாருங்கள், குப்தர்களை கேட்பாங்களாம், டெல்லி சுல்தான்களை கேட்பாங்களாம், முகலாயர்களை கேட்பாங்களாம், மராத்தியர்கள், தென்னிந்திய வரலாறு. தென்னிந்திய வரலாறுனா இதுக்குள்ளே என்னென்ன வரும்னு பார்த்துக்கோங்க. பாண்டியர்களை கேட்பாங்க, பிற்கால பல்லவர்கள், சோழர்கள், விஜயநகர அரசு, பாமினி அரசு, இவ்வளவையும் கேட்பார்கள். ஸோ எல்லாம் சேர்ந்து தான் தென்னிந்திய அரசு. இதோட வந்து இந்தியாவின் வரலாறு பண்பாடுங்கிறது முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இந்தியாவின் வரலாறு ஹிஸ்ட்ரிங்கிறது முடிஞ்சு போச்சு. இந்த ஹிஸ்ட்ரி டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் படிச்சுட்டு போங்க. தேவையில்லாதது எதையுமே படிக்காதீங்க. அதாவது இவங்க சொன்னதை மட்டும் படிங்க. சிந்து சமவெளி நாகரிகமா ஆறாம் வகுப்பில் இருக்கும், ஒன்பதாம் வகுப்பில் இருக்கும், பதினொன்றாம் வகுப்பில் இருக்கும். குப்தர்களா ஆறாம் வகுப்பில் இருக்கும், பதினொன்றாம் வகுப்பில் இருக்கும். டெல்லி சுல்தான்களா ஏழாம் வகுப்பில் இருக்கும், பதினொன்றாம் வகுப்பில் இருக்கும். முகலாயர்கள், மராத்தியர்கள் எல்லாமே ஏழாம் வகுப்பு டு பதினொன்றாம் வகுப்பு இப்படி இருக்கும். இப்படி தனித்தனியாக அங்கே இங்கே இருக்கிறத நீங்கள் படிக்கும்போது கம்பைன் பண்ணி படிச்சுக்கோங்க. சிந்து சமவெளி நாகரிகம் படிக்க போகிறீங்களா, ஆறாவது படிங்க, அப்படியே ஒன்பதாவது படிங்க, அப்படியே பதினொன்றாவது படிங்க. பதினொன்றாவதுலேயே எத்திக்ஸ்லையும் கொடுத்துருப்பாங்க, அதையும் சேர்த்து விட்டு படிச்சிருங்க. அப்போ எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு டாப்பிக்கை முடித்தோம் அப்படிங்கிற மனநிறைவும் இருக்கும், டாப்பிக்கை சுலபமாக கம்ப்ளீட் பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ கம்பைன் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து இந்த நேரத்தில் இன்னொரு தகவல் நான் சொல்லிக்கிறேன். நம்ம சேனல்லையே மேலே சொன்ன டாபிக் சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள், தென்னிந்திய வரலாறு, விஜயநகர பாமினி அரசு எல்லாத்தையுமே நான் சொன்ன மாதிரி ஆறாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு இப்படி தனித்தனியாக இருக்கிறத ஒன்றா சேர்த்து நோட்ஸாக மாற்றி வீடியோவாக போட்டிருக்கிறோம். எல்லா வீடியோவும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். அந்த வீடியோக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு தேவைப்பட்டால் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எல்லா வீடியோவும் பாருங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. சரி, அடுத்த டாபிக் வருவோம். அடுத்த டாபிக் வந்து இந்திய தேசிய இயக்கம். இந்திய தேசிய இயக்கத்தில் என்னென்ன கேட்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. தேசிய மறுமலர்ச்சி. அதாவது தேசிய மறுமலர்ச்சினா அதாவது இந்திய விடுதலை அடைய எதெல்லாம் ஆரம்ப காலத்தில் காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு கேட்பாங்களாம். அதாவது பார்த்திங்கன்னா வேலூர் கழகத்தை கேட்க வாய்ப்பு இருக்குது, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு பெருங்கழகத்தை கேட்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து தேசிய இயக்கத்துடைய எழுச்சிக்கு காரணமான நிகழ்வுகள். ஸோ அதை கேட்பாங்களாம். அடுத்து பாருங்கள், ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். இது எயித்து மற்றும் டென்த்தில் இருக்குது, டென்த்து டுவெல்த்து எல்லாத்துலேயுமே இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்திய தேசிய காங்கிரஸ் கேட்பாங்களாம். இது எப்படி உருவாச்சு, ஆரம்ப காலத்தில் என்னென்ன பண்ணாங்கன்னு கேட்பாங்களாம். அடுத்து தலைவர்கள் உருவாதல், தலைவர்களை பற்றியும் கேட்பாங்களாம். தலைவர்களில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர், பகத்சிங்கு, பாரதியார், வ உ சிதம்பரனார், தந்தை பெரியார் இப்படி எல்லாரையும் கொடுத்துருக்காங்க இல்லையா? இவங்களோட நிற்க மாட்டாங்க. நல்லா பாருங்கள், மற்றும் பல தேச தலைவர்களும் கொடுத்துருக்காங்க. மற்றும் பல தேச தலைவர்கள்னால் ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் நீங்கள் படிச்சுக்கணும். நீங்கள் புதிய புத்தகம் மட்டும் இல்லாமல் பழைய சமச்சீர் புத்தகத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி இருந்த புத்தகத்தில் பத்தாம் வகுப்பில் முத் மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையாரை பற்றி கொடுத்துருப்பாங்க, முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி ராஜாஜி அவரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அங்கே இருக்கிறதை எடுத்து அப்படியே படிச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்படி பல தேச தலைவர்களையும் கேட்பார்களாம். அடுத்தது பாருங்கள், தமிழ்நாடு விடுதலை போராட்டத்துடைய பல்வேறு முறைகள், பல்வேறு இயக்கங்கள், அதாவது ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இதில் வந்து தமிழ்நாடு எப்படி வந்து பங்கு பெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் கேட்பாங்களா. எல்லாமே டென்த் அண்ட் டுவெல்த்தில் இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்திய பண்பாட்டின் இயல்பு. அடுத்து வந்து பண்பாட்டுக்கு போகிறாங்க. இந்திய பண்பாட்டுடைய இயல்பு எப்படிப்பட்டது, வேற்றுமையில் ஒற்றுமை, இனம் மொழி வழக்காறு, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்த டாப்பிக்லேயும் கேள்வியே கேட்பாங்களாம். இதை பொறுத்த வரைக்குங்க ஸ்கூல் புக்கை மட்டும் படிங்க, ஹிஸ்ட்ரிக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஐஎன்எம் டென்த்து டுவெல்த்தை மட்டும் படிச்சுட்டு போயிருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு வகுப்பில் எந்தெந்த பாடத்தை நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் சிந்து வெளி நாகரிகத்தை மஸ்ட்டு நீங்கள் படிக்கணும். இது வந்து யூனிட்லேயே இருக்குது. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், அந்த காலத்தில் இருந்த நகரங்களை பற்றியும் பேசியிருப்பாங்க, இதையும் நீங்கள் படிக்கணும். அடுத்து ஆறாம் வகுப்பு இரண்டாவது பருவத்தில் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு, இது வந்து இந்த யூனிட்டில் வரலைனாலும் வேறு யூனிட்டில் கவர் ஆகுது. ஸோ இதையும் சேர்த்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஆறாம் வகுப்பு மூன்றாவது பருவத்தில் பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்க காலமும், சங்க காலத்தை பற்றியும் நீங்கள் வேறு யூனிட்டில் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சேர்த்து தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்கள், குப்தர்கள் கொடுத்துருக்காங்க, தென்னிந்திய அரசுகள், இதையும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளவு நீங்கள் படித்தா போதும் ஆறாம் வகுப்பில். அடுத்து ஏழாம் வகுப்பில் நீங்கள் படிக்கும்போது பிற்கால சோழர்கள், பாண்டியர்கள், இதை வந்து முதல் பருவத்தில் படிக்கிற மாதிரி இருக்கும். டெல்லி சுல்தானியம், இதை முதல் பருவத்தில் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பாடங்களை படிக்கிற மாதிரி இருக்கும். ஏழாம் வகுப்பு இரண்டாவது பருவத்தில் வந்து மூன்று பாடம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விஜயநகர பாமினி அரசு கண்டிப்பாக படிக்கணும், முகாலய பேரரசு கண்டிப்பாக படிக்கணும், மராத்தியர்கள் மற்றும் பேஸ்வாக்களின் எழுச்சி கண்டிப்பாக படிக்கணும். ஸோ மூன்று பாடத்தையும் படிச்சு தான் ஆகணும். அடுத்து ஏழாம் வகுப்பு மூன்றாவது பருவத்துக்கு போகிறோம். இதில் வந்து நீங்கள் படிக்க வேண்டியது எதுவுமே இல்லைங்க, ஏன்னா எதுவுமே டாப்பிக்கில் இல்லை. அடுத்தது எட்டாம் வகுப்புக்கு போகிறோம். எட்டாம் வகுப்பில் நீங்கள் படிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களின் புரட்சியை படிக்கணும், இந்தியாவில் கல்வி வளர்ச்சியை நீங்கள் படிக்கணும். அடுத்து பாருங்கள், காலந்தோறும் இந்திய பெண்களின் நிலை, இதை படிக்கணும். இந்த மூணு பாடத்தையும் நீங்கள் தரவு பண்ணுற மாதிரி இருக்கும், தரவு பண்ணிக்கணும். அடுத்து ஒன்பதாம் வகுப்பு. ஒன்பதாம் வகுப்பு பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பாடத்தை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். பண்டைய நாகரிகங்கள், இதுக்குள்ளே நான்கு விதமான நாகரிகங்களை பேசியிருப்பாங்க. எகிப்து நாகரிகம், மெசபடோமியா, சீனா, சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி பேசியிருப்பாங்க. இதில் சிந்துவெளி நாகரிகத்தை மட்டும் நீங்கள் படித்தா போதும். அடுத்த பாடம் பாருங்கள், தொடக்க கால தமிழ் சமூகம் பண்பாடும், இதை நீங்கள் படிக்கணும். வேறு யூனிட்டில் இந்த பாடம் வந்து கவர் ஆகும். அடுத்து பத்தாம் வகுப்புக்கு போகிறோம். ஸோ பத்தாம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பத்து பாடம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் அஞ்சு பாடத்தை நம்ம தரவு பண்ணுற மாதிரி இருக்குது. அஞ்சாவது பாடம் பாருங்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இதை வந்து வேறு யூனிட்டில் கேட்பாங்க, ஆனால் நம்ம சேர்த்து தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்கள், ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், இது டாப்பிக்கில் இருக்குது, மஸ்ட்டு. அடுத்த பாடம் பாருங்கள், காலனிகளுக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் கண்டிப்பாக படிக்கணும். அடுத்த பாடம் பாருங்கள், தேசியம் காந்திய காலகட்டம், இதை கண்டிப்பாக படிக்கணும். அடுத்த பாடம் பாருங்கள், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். அடுத்த பாடம் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். ஸோ ஐஎன்எம் அப்படின்னு வந்துட்டாவே அது பத்தாம் வகுப்பு மட்டும்தான். பத்தாம் வகுப்பை எந்த அளவுக்கு தரவு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்கோர் பண்ணலாம். ஸோ பத்தாம் வகுப்பை ஃபஸ்ட்டு தரவு பண்ணுங்கள். அடுத்தது பதினொன்றாம் வகுப்புக்கு போகிறோம். பதினொன்றாம் வகுப்பில் நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஆல்ரெடி முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதை கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுப்பாங்க, அவ்வளோதான். பதினொன்று பன்னெண்டில் நம்ம பத்தாம் வகுப்பு வரை என்ன படித்தோமோ அதை கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுப்பாங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பதினொன்று பன்னெண்டை ஆறாம் வகுப்புலேருந்து நீங்கள் படிக்கிறீங்க இல்லையா, அப்போ வந்து அங்கே இருக்கிற டாப்பிக்கை இங்கே இருக்கிற டாப்பிக்கோட கம்பைன் பண்ணி படிச்சிங்கன்னா ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதை இங்கே பாருங்களேன், அதாவது பாருங்கள், சிந்து நாகரிகத்தை கொடுத்துருக்காங்களா, ஆறாம் வகுப்பு படிக்கும்போது ஆறாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு படிக்கும்போது சேர்த்து படிச்சிட்டாவே வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்தது பாருங்கள், வேறு என்ன பாடம் இருக்குது, குப்தர்கள் ஆறாம் வகுப்பில் நம்ம படிச்சிருப்போம், இங்கே சேர்த்து படிக்கிறோம். அடுத்த பாடம் பாருங்கள், பிற்கால சோழர்கள் பாண்டியர்கள், நம்ம எங்கே படிச்சிருப்போம், ஏழாம் வகுப்பில் படிச்சிருப்போம். பாமினி விஜயநகர அரசு இதை படிக்கணும், இதையும் ஏழாம் வகுப்பில் படிச்சிருப்போம். முகலாய பேரரசு, மராத்தியர்கள், இதை நம்ம ஏழாம் வகுப்பில் படிச்சிருப்போம். அடுத்து பாருங்கள், ஆங்கில ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள் டென்த்தில் படிச்சிருப்போம். ஸோ அங்கே இருக்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டையுமே கம்பைன் பண்ணி படிச்சுக்கோங்க. படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். அடுத்து டுவெல்த்துக்கு போக போகிறோம். டுவெல்த்தில் ஃபஸ்ட்டு இருக்கிற எட்டு பாடத்தை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து டென்த்தில் இருக்கிறதுடைய தொடர்ச்சி தான். டென்த்தில் சின்னதாக இருக்கும், இங்கே கொஞ்சம் பெருசாக கொடுத்துருப்பாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. முதல் பாடம் பாருங்கள், இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சி படிக்கணும். இரண்டாவது பாடம் பாருங்கள், தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசிய இயக்கமும் படிக்கணும். அடுத்து மூன்றாவது பாடம் பாருங்கள், இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம் படிக்கணும். நான்காவது பாடம் காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல் படிக்கணும். ஐந்தாவது பாடம் பாருங்கள், புரட்சிகர தேசியவாதிகளின் காலம். ஆறாவது பாடம் தேசியவாத அரசியல வகுப்புவாதம் படிக்கணும்.
ஏழாவது பாடம் பாருங்கள், இந்திய தேசிய இயக்கத்தில் இறுதி கட்டம். எட்டாவது பாடம் வந்து காலனி ஆதிக்கத்துக்கு பிறகு இந்தியாவுடைய மறுகட்டமைப்பு. ஸோ இந்த எட்டு பாடத்தையும் நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இத்தனை பாடங்கள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். ஆனால் கம்பைன் பண்ணி படிச்சிங்கன்னா அது கம்மியாக தான் இருக்கும். ஸோ கம்பைன் பண்ணி படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் அப்படிங்கிற மாதிரி படிங்க. இன்றைக்கி சிந்துவெளி நாகரிகத்தை படிக்கிறீங்களா? இன்றைக்கி ஆறாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பதினொன்று அப்படியே சேர்த்து படிச்சு விட்றணும், தரவாக படிச்சு விட்றணும். நாளைக்கு மராத்தியர்களை படிக்கிறீங்களா? செவன்த்து லெவன்த்து. அடுத்து விஜயநகரம் படிக்கிறீங்களா? அடுத்த நாள் செவன்த்து லெவன்த்து. இப்படி அதாவது கம்பைன் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாங்க. அதாவது இந்த ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் எளிமையாக மார்க் வாங்கக்கூடிய ஏரியா. அதாவது சயின்ஸில் கூட எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது, டக்குன்னு வந்து கேட்டு விட்டு சோழியை முடிச்சு விட்டு போயிடுவாங்க. கரண்ட் அஃபேர்ஸை நம்பவே முடியாது, எப்படி வேணால் கேட்பாங்க. ஸோ இங்கே இந்த ஹிஸ்ட்ரி பகுதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு படிக்கவும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் ஸ்கோர் பண்ணி கொடுக்கும். ஸோ பத்து கேள்வி வர இடத்துல கண்டிப்பாக ஒரு எட்டு கேள்வியாவது வாங்க முயற்சி பண்ணால் நல்லா ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ எட்டு கேள்விக்கு டார்கெட் பண்ணுங்கள். அதுவும் இங்கே கொடுத்துருக்கிற அதாவது சிலபஸில் இருக்கிற டாப்பிக்கை மட்டும் படிங்க போதும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போட்டுவிடுங்க. இதே மாதிரி மற்ற யூனிட்டுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் இருக்குது. அதை கிளிக் பண்ணி எல்லா யூனிட்டையும் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் யூனிட் நாலுக்கான வீடியோ வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம்.